வா ஆமி. என்ன சுப்புலட்சுமி, இப்பதான் பூரணி போன் போட்டு எல்லாத்தையும் சொன்னா, எதுக்கு இந்த மீனா போல இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? என்கிட்ட எதுவுமே கேட்காதப்பா, எவ்வளவோ பேசியாச்சு, எனக்கு மூச்சு முட்டுது அவளை நினைச்சாலே. எதுக்கு இப்படி புரிஞ்சுக்காம இருக்கா? யாருக்கு தெரியும்? என்ன இருந்தாலும் நீ இப்படி விட்டுற கூடாது. கடைசியில் நாளைக்கு எல்லா பழியும் என் பிள்ளை பேர்ல தான் வரும். நீ வேற ஆமி புரியாம பேசிட்டு இருக்காத. நானும் அவளை போக சொன்னேன், இரு இருனா சொல்றதை கேட்காம அடம் முடிச்சு கிளம்பிட்டா. கால்ல விழாத குறைதான். எப்படி எப்படியோ தாங்கியாச்சு, திட்டியாச்சு, மிரட்டியாச்சு, உருட்டியாச்சு. ஓஹோ, இங்க உண்டுமான்னு சாதிச்சுட்டா. மாப்பிள்ளை எப்படி விட்டாரு? அவரு மீனாதான் சாமி, மீனாதான் குலதெய்வம் பாரு. அதை ஏன் கேக்குற, அவன் வீட்டுல இல்ல. அதான பார்த்தேன் எப்படி மாப்பிள்ளை விட்டாருன்னு. சரி, உனக்கு யார் போன் போட்டா? பூரணியா? ஆமா, அவளுக்கு மனசே கேட்கல போல. எம்மா இப்படி எல்லாம் நடந்து போச்சுமா, அக்கா வீட்டை விட்டு போயிட்டாவ, அத்தை வேற வருத்தத்துல இருக்காவ, நீ வந்து கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு போயேனா. அதான் உன்னை பார்க்க தான் வந்தேன். உன் மேல பூர்ணிக்கு ரொம்ப பாசம் சுப்புலட்சுமி, என்ன இருந்தாலும் ஓ ரத்தம்ல. ம், என்ன ஊன்னு இழுக்கிற? சரி பூர்ணி எங்க என்ன செய்றா? ஏதோ உங்க கம்பெனி ஃபைல தான் புரட்டிக்கிட்டு இருக்கா. ஓ சரி சரி. ஆமா, நான் ஏதோ கேள்விப்பட்டேனே, அது உண்மையா? நீ இன்னும் மாறவே இல்லை. என்ன கேள்விப்பட்ட? முதல்ல என்ன கேள்விப்பட்டேன்னு சொல்லு, அப்பதான் உண்மையா இல்லையா நான் சொல்ல முடியும். அதுவும் சரிதான். ஏதோ உங்க கம்பெனியோட எம்டி பொறுப்பை தூக்கி கிருஷ்ணா தம்பிட்ட கொடுக்க போறீங்களாமே. இவ்வளவு நாளைக்கும் உன் மாமனார் தானே கையில வச்சிருந்தாவே, இப்ப மட்டும் அதுக்கு என்ன அவசியம் வந்தது? இல்ல ஆமி, நாங்க எல்லாருமே வேணாம், நீங்க உங்க பொறுப்புலயே இருக்கட்டும் தான் சொல்றோம். அவங்கதான் வயசாயிட்டு அவங்கவுங்க பொறுப்பை தகுதியான கையில கொடுத்துட்டோம்னா நான் நிம்மதியா இருப்பேன்னு சொல்றாங்க. சரி, இது வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா? எல்லாரும் சரின்னு சொல்லிட்டாங்களா? வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் சந்தோஷம் தான் ஆமி. கிருஷ்ணா தானே எல்லா பொறுப்பையும் எடுத்து தலைமையில போட்டுக்கிட்டு செய்தான். பின்ன அவனுக்கு தானே எல்லாரும் மரியாதை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் தான். ஆனா என்ன இருந்தாலும் ராமாப்பிள்ள தான் மூத்தவிய. அவிய இருக்கும்போது இளையவங்கையில எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சா என்ன ஆமி தெரியாத மாதிரி பேசுற? கிருஷ்ணா தானே சின்ன வயசுல இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கான். ராமாவோட கிருஷ்ணாக்கு தான் எல்லா விவரமும் தெரியும். அதுக்கு சொல்லல, ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒருத்தருக்கு தெரியும்னு இன்னொருத்தருக்கு கடைசி வரை நீங்க பொறுப்பு கொடுக்காமலேயே அவனுக்கு ஒண்ணும் தெரியாது ஒண்ணு தெரியாது சொன்னா நல்லா இருக்காது இல்லாமா? அவன் கஷ்டப்படுவான்ல மனசு. சரி, கஷ்டப்படுவாங்கல்ல, அதுதான் சொன்னேன். என்ன சொல்ல வர? அது ஒண்ணும் இல்ல, உன் மூத்த பிள்ளை இருக்கும்போது ரெண்டாவது பிள்ளை கையில அவ்வளவு பொறுப்பையும் தூக்கி கொடுத்தனா ரெண்டு பிள்ளைக்கு இடையில விரிசல் வந்துடும் பத்தியா? ஒரு நாளும் என் ரெண்டு பிள்ளைங்களுக்கு இடையில எந்த விரிசலும் வராது. ஏன்னா ராம் கிருஷ்ணாவை அவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்கான். கிருஷ்ணாவும் ராம விட்டு கொடுக்க மாட்டான். பூர்ணி, பேசிக்கிட்டு இருந்தா நீ ஏன் வந்துட்ட? ஏண்டி, கிருஷ்ணா தம்பி தான் எல்லா பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு போறவளாமே, உனக்கு அது தெரியுமா?
ஆ ஆமாம்மா, நேற்று எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, நான் வீட்டில் தானே இருந்தேன்.
ஃப்ரூட்ஸ் வச்சதுனே சாப்பிட்டியாமா?
ஆ சாப்பிட்டேன் அத்தை.
ஏமா, உங்க அம்மாவுக்கு தான் மருமக வராம மருமகனோட தம்பி தானே எல்லா பொறுப்புக்கும் வரான்னு ஏதோ ஆகுது போல. உனக்கு அப்படி எதுவும் தோணுதா பூர்ணி?
உண்மையை சொல்ல போனா எனக்கும் அப்படி ஒரு ஆசை இருக்குது. ஆனா நான் அவ்வளோ உரிமையா சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல.
பாத்தியா, எனக்கு தெரியும் என் பொண்ணை பத்தி. என் பொண்ணு எப்பவுமே அவ புருஷன் அவ ஃபர்ஸ்டா இருக்கணும்னு நினைப்பா. நினைக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கு தகுதியான ஆளுதான். அவ உன்கிட்ட எப்படி சொல்லேன்னு மனசுக்குள்ளேயே போட்டு இருந்திருக்கா. நம்ம ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பாத்தியா, அதான் நான் உடைச்சு பேசிட்டேன்.
அம்மா, நீ எதுக்குமா அத்தை கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? அத்தைக்கு தெரியாதா எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது, எது முறை எது முறை இல்லைன்னு?
அது இல்ல பூரணி, சில சமயம் நம்மளுக்கு தெரியலன்னு வச்சுக்கோ, அடுத்தவங்க சொல்லும் போதுதானே தெரியும். அதான் சொல்றேன், நம்ம என்ன அடுத்தவங்களா? அவ உன் சொந்த அத்தை, என் க்ளோஸ் ஃப்ரெண்டு. நம்ம சொல்லாம வேற யார் சொல்லுவா? சொல்லவா சொல்லவான்னு பார்த்தா நீ உன் மனசுக்குள்ளே வச்சிருந்தா உங்களுக்கு எப்படி தெரியும் பூரணி?
அம்மா, என்னை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணாவை விட ராமாமா தான் ரொம்பவே புத்திசாலி. ஆனா என்ன பண்றது, அவங்க வீட்லயே அவரை ஒதுக்கி வைக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? இதே இது அடுத்த குடும்பமா இருந்தா என் புருஷனை கொடுக்க வேண்டியதை கொடுங்க, காட்ட வேண்டிய மரியாதை காட்டுங்கன்னு சொல்லலாம். சொந்த அத்தை வீடு, நான் ஏதாவது பேச போய் பின்ன என்னால ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா எதுக்குமா வீணா மனசு கஷ்டமா இருக்கும்.
அது சரி, நீ எப்ப பூரணி மத்தவங்கள பத்தி எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்ச? யாரோ ஒருத்தங்க அவங்களே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. நீ சொந்த அண்ணன் பொண்ணு, நீ எதுக்குமா யோசிக்கணும்? உன் அத்தம்மா, நீ உரிமையா பேசு. தெரிஞ்சு பேசுறியோ தெரியாம பேசுறியோ உங்க அத்தை பாத்துக்கிடுவா. உனக்கு எது வேணுமா உங்க அத்தை காத்துல போட்டு வை. நேரம் வரும்போது அவளே உனக்கு செய்வா.
வேணாமா, நம்ம என்ன காசு இல்லாதவங்களா இல்ல புதுசா காசை பாக்குறவங்களா? நம்ம கிட்ட இருக்கிற பணமும் சொத்துமே பத்து தலைமுறைக்கு பத்தும்.
பிரச்சனை பணத்தை பத்தி இல்லடி, பேச்சு மரியாதைய பத்தி, கௌரவத்தை பத்தி, யாருக்கு முத ரெஸ்பெக்ட் கிடைக்குங்கிறத பத்தி.
அத்தை
வந்துட்டியாமா? காணுமேன்னு தேடிக்கிட்டே இருந்தேன். இப்பதான் ஆப்பிள் ஜூஸ் போட்டு வச்சேன், இரு எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும் அத்தை, நீங்க பேசிட்டு இருக்கீங்கல்ல, நான் வரலையோன்னு தேடுவீங்கல்ல, அதான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
இல்ல இல்ல, நீ பேசிட்டு இரு. கொஞ்ச நேரம் ஆனா ஆப்பிள் ஜூஸ்ல கலரே மாறிடும், பின்ன நீ குடிக்க மாட்டேன். நீ பேசிட்டு இரு, நான் இப்ப எடுத்துட்டு வந்துடுறேன். ஆமி பேசிக்கிட்டு இருக்க. ஆ சரி. பூர்ணி, உனக்கு கொண்டு வரட்டுமாமா?
இல்ல அத்தை வேண்டாம், இப்பதானே ஃப்ரூட் சாப்பிட்டேன்.
என்னம்மா எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
இப்ப ஏதோ ஹாஸ்பிட்டல் போய் வேலைக்கு சேர்ந்திருக்கேன்னு சொன்னாவே.
ஆமா ஆண்டி.
உன் புருஷன் என்னடானா, என் பொண்டாட்டி அவ்வளவு பெரிய படிப்பாளி, பெரிய ஹாஸ்பிட்டல் அவளுக்குன்னு கட்டி கொடுக்க போறேன், அவதான் உட்காந்து எல்லா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பாப்பா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்ப என்ன உன் மேல நம்பிக்கை இல்லையா? வெளியே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்காரு.
இல்ல ஆண்டி, என்னை பொறுத்த வரைக்கும் என் சொந்த உழைப்புல நான் முன்னேறணும். அடுத்தவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சு அதுல போய் ஹெட்டா உட்காரதுல எனக்கு விருப்பம் இல்லை.
அப்போ உன் புருஷனையே அடுத்தவன் சொல்றியா?
அப்படி சொல்ல வரல ஆண்டி. இந்த வீட்லயே பாருங்க, ராமாமாவும் சரி என் புருஷனும் சரி, கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க. ஆனா யார் புத்திசாலி, யாருக்கு நிறைய திறமை இருக்கு, அதுபடி தானே எல்லா வேலையும் பிரிச்சு கொடுக்குறாங்க. சொந்த அண்ணன் தம்பி கடையிலே அப்படிதாங்கிறப்ப நான் கட்டிக்கிட்டு வந்தவ தானே, வேலை வேற குடும்பம் வேற. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பதவி வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம உழைச்சிருக்கணும். அப்பதான் மனசுக்கு நிம்மதியாவும் நம்ம இதுக்கு தகுதியான ஆளுன்னு கொஞ்சம் கௌரவமாவும் இருக்கும்.
இந்தாமா இந்த ஜூஸை குடிச்சு இந்த ஒரு பீஸ் ஆப்பிளையும் சாப்பிட்டு முடிச்சிரு.
அத்தை ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிறேன், ஆப்பிள் துண்டு வேணாம் ப்ளீஸ்.
இந்த கதையே ஆகாது, ஒழுங்கு மரியாதை குடிச்சு இந்த பீஸையும் சாப்பிடு.
சரிங்க அத்தை.
சுப்பு, ஒரே கவனிப்பு தான் போல. ஆமா ஆமி, ஒரே சமயத்துல ரெண்டு பிள்ளைகளும் அப்பா ஆக போறாங்க. பின்ன நான் சந்தோஷமா இருக்க மாட்டேனா? சந்தோஷமா இருந்தாலே கவனிக்க தானே செய்யணும். சரி சரி, இவளை கவனிக்கிறேன்னு என் பிள்ளைய கவனிக்காம விட்டுறாத.
ஆமி, என்ன பேசுற நீ? என் ரெண்டு மருமக்கமாரும் என் ரெண்டு கண்ணு மாதிரி, யாரையும் கூட குறையெல்லாம் வச்சு பார்க்க மாட்டேன். ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பேன். எங்க எல்லாம் வாயிலேயே தான். ஏய், என்ன உனக்கு என்ன பிரச்சனை? எதுல நான் இப்படி ஏத்த இறக்கமா இருந்து நீ பார்த்த? சரி விடு, என்னவோ போ.
அத்தை, அது ஒண்ணும் இல்ல, அம்மாக்கு கிருஷ்ணாவுக்கே எல்லாம் கொடுக்கறதுனால ஒரு மாதிரி இருக்கு போல. நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றது? ஆரம்பத்துல இருந்தே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு எல்லாரும் இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டீங்க. திடீர்னு ராம தலையில வச்சு தாங்குங்கன்னா யார் தாங்குவா?
ஆமி, இப்பதானே சொன்னேன். இது என்னப்பா குடும்பமா பிசினமா பிசினஸா என்ன இருந்தா என்ன? ஏதோ ஸ்கூல்ல நல்லா படிக்கிற பையனுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்கும் படிக்காத பையனுக்கு செகண்ட் ரேங்கும் கொடுக்குற மாதிரி நல்ல வேலை பார்த்தாதான் அவனுக்கு மரியாதை கௌரவம்னா அப்புறம் குடும்பம்னு எதுக்கு இருக்கணும்? குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மூத்தவிய மொத பையன் மூத்த மருமக இதுக்குதான் இம்பார்ட்டன்ட். மத்ததெல்லாம் அதுக்கப்புறம் தான். எல்லாரும் சேர்ந்து உழைக்க வேண்டிதான், வர்றத சமமா பிரிச்சுக்க வேண்டிதான். ஆனா கௌரவமும் பதவியும் எப்போ மூத்த பிள்ளைகளுக்கு தான் போகணும்.
அம்மா சும்மா இருமா, ஆதி ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறா. ராமாமாவும் ரொம்ப புத்திசாலி தான். ஒரு நாள் அவருக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்குமா.
ஏண்டி அதுக்கு பொறுப்பை கொடுக்கணும்லாடி? பொறுப்பை கொடுத்தாதானே அவரு திறமையை காட்டுவாரு. ஒண்ணுமே கொடுக்காம இவருக்கு திறமை கம்மி திறமை கம்மினா என்னைக்கு திறமையை காட்ட முடியும்? இங்க பாரு ஆமி, நீ என் ஃப்ரெண்டா இருக்கும் போதெல்லாம் சரியா தான் இருந்த. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. என் ரெண்டு பிள்ளைங்களும் ரெண்டு கண்ணு மாதிரி இந்த குடும்பத்துக்கு. அவங்கள யாரையும் ஏமாத்த மாட்டோம், கவலைப்படாத. ரெண்டு கண்ணு மாதிரி கண்ணு மாதிரிங்க. ஆனா எல்லாரும் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அவர் பேரை மட்டும் தானே சொல்றாங்க. ஏன் ராம் தம்பி இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்கு. ஆமி, நீ சும்மா ஜாலியா பேசுறேன்னு நினைச்சேன், ஆனா நீ சீரியஸா பேசுற மாதிரி இருக்கு. ஆமா சுப்பு, வேற ஒரு இடத்துல சம்மந்தம் பண்ணியிருந்தா மனசுக்குள்ளேயே பேசிட்டு போயிருப்பேன். நீ என் க்ளோஸ் ஃப்ரெண்டு பத்தியா, அதான் என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட ஓப்பனா பேசினேன். ரெண்டு பிள்ளைங்க இருக்கும்போது ஒரு பிள்ளைக்கு மட்டும் கௌரவமோ மரியாதையும் கிடைச்சதுன்னா இன்னொரு பிள்ளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். அந்த பிள்ளை வெளியே சொல்லாது, ஆனா மனசுக்குள்ள உடஞ்சு போயிடாதா? அதெல்லாம் கூட விடு, இவ்வளவு நாள் எப்படியோ இருந்தது, போனா போதுன்னு விடு. இப்போ உன் அண்ணம்மாவா தான் உன் மருமவா கிருஷ்ணா ஆதி கிருஷ்ணா ஆதின்னு பாராட்டி பேசும்போது பூர்ணிக்கு ஒரு மாதிரி இருக்கும்லாமா?
ஐயோ அத்தை, நான் ஒண்ணும் சொல்லல, அம்மாவை தான் பேசுறாங்க. நீ சும்மா இருமா, அத்தை ஏதாவது நினைச்சுக்க போறாங்க.
நீ இடையில வராத. நாங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். நான் அவட்ட என்ன வேணாலும் பேசுவேன், அவ என்கிட்ட என்ன வேணாலும் பேசுவா. ஆமா பூரணி, உங்க அம்மா பேசிட்டு விடு. நான் இவளை உங்க அம்மாவா பாக்கல, என் ஃப்ரெண்டா தான் பாக்குறேன்.
அத்தை, நீங்க தப்பா நினைக்கலனா நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
இந்த பாருமா, உன் புருஷனை பத்தி நான் ஒன்றும் பேசல. உன் புருஷனுக்கு பதவி கொடுக்கறதோ இல்ல பெருமை பேசுறதையோ கௌரவம் கொடுக்கறதையோ பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எனக்கு ராம் மருமகனுக்கு அப்படி எதுவும் கொடுக்க மாட்டேக்காவல, இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேக்காவல தான் என் ஃப்ரெண்டை பேசின பாத்துக்கோ.
இதை பாருங்க ஆண்டி, நானும் உங்களையோ இல்ல ராமாமாவையோ எதுவும் தப்பு சொல்லல. ஆனா என்ன நடந்ததுன்னு தெரியாம நீங்க பேசிட்டே இருக்கீங்கல்ல.
என்ன சாதிமா?
இதை பாருங்க ஆண்டி, நீங்க கவலைப்படுற மாதிரி இந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. அது மட்டும் இல்லாம அவரு தாத்தாட்டே நேரா பேசிட்டாரு. தாத்தா உயிரோட இருக்கிற வரைக்கும் தாத்தா தான் இந்த குடும்பத்துக்கு எல்லாம். அவருக்கு அப்புறம் மாமா இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் மத்த பேச்சே.
இதைத்தான் நானும் சொல்ல வந்தேன், எங்க சொல்ல விட்டா?
அத்தை, அது ஒண்ணும் இல்ல, எங்க அம்மாவுக்கு ராமாமா மேல ரொம்ப பாசம்.
சரிம்மா, பாசம் இருக்க வேண்டியதான். அதுக்கு எதுக்கு இருக்கிறவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கூடவா கேட்க கூடாது? என்ன சொல்லுதா சுப்புலட்சுமி? இவ என்ன சொல்லுதா? உண்மையதான் சொல்லுதாளா?
நான் உண்மையதான் சொல்றேன் ஆண்டி. அதுவும் இல்லாம ராமாமாட்டே இவர் பேசினாரு. ராமாமாக்கும் என் புருஷனுக்கு இடையில என்னைக்கும் போட்டியோ பொறாமையோ வராது.
அதே மாதிரி இந்த வீட்டுல இருக்கிறவங்க யாருமே பதவி மரியாதை கௌரவத்துக்காக வேலை பார்க்கறது இல்ல, குடும்பத்துக்காக தான் வேலை பார்க்கறாங்க. வர்ற வருமானம், ப்ராஃபிட், பேரு எல்லாமே சக்கரவர்த்திங்கிற ஒரே ஒரு பேருக்காக மட்டும்தான் தவிர கிருஷ்ணா ராமு அப்படின்னு தனிப்பட்ட பேருக்காக இல்ல. ஒருவேளை ஏதாவது நஷ்டம் வந்ததுன்னா, ஒருவேளை வந்ததுன்னா என் புருஷன் அவர் பேர்ல ஏத்துப்பாரு. ஆனா லாபம் வந்ததுன்னா ஒரு நாளும் அவர் பேர்ல ஏத்துக்க மாட்டாரு. என் புருஷன் மட்டும் இல்ல, ராம் மாமாவும் அப்படிதான்.
சரிம்மா, இது எல்லாமே எங்களுக்கும் தெரியும். ஏதோ தெரியாத சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. நான் கூட ஏதோ சொல்ல வரியோன்னு நினைச்சேன்.
இதை பாருங்க ஆண்டி, நம்ம எல்லாம் ஒத்துமையா இருந்தாதான் ஆம்பளைங்க வெளியே போய் குடும்பத்தை பார்க்க முடியும். நம்ம ஏதாவது பேசி நமக்குள்ள மன வருத்தம் வந்ததுன்னா ஆம்பளைங்க வெளியே போய் நிம்மதியா வேலை பார்க்க முடியாது.
சரியா சொன்ன ஆதிமா, இந்த குடும்பத்துக்குள்ள எப்பவும் பிரிவு பிரச்சனை வந்துடக்கூடாது, குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது. அதான் நம்ம எல்லாரோட முக்கிய கடமையா இருக்கணும். அதே மாதிரி எங்க மாப்பிள்ளை ராமோட உழைப்பும் இந்த கம்பெனில இருக்கு.
கண்டிப்பா ஆண்டி, யார் இல்லைன்னு சொன்னா? இதை பாருங்க ஆண்டி, நீங்க என்ன நினைச்சு பேசுறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், யார் நினைச்சாலும் எப்படி பிளான் பண்ணாலும் இந்த குடும்பத்தை உடைக்க யாராலையும் முடியாது. அத்தை, எனக்கு டயர்டா இருக்கு, நான் ரூம்க்கு போறேன்.
சரிம்மா, நீ போய் ரெஸ்ட் எடுப்போ. நான் உனக்கு வெண்ணி வச்சு கொண்டு வரட்டுமா? கால் வீங்கி இருக்குன்னு.
இல்ல அத்தை, இப்ப கொஞ்ச நேரம் தூங்கணும், அப்புறமா வெண்ணி ஒத்துட்டு கொடுத்துக்கவா?
சரிம்மா, நீ போய் தூங்கு போ. என்ன சுப்பு, உன் மருமக ஒரு விதமா பேசிட்டு போறா? ஏதோ இந்த குடும்பத்தை யாராலையும் உடைக்க முடியாது, நாங்க ஒத்துமையா இருக்கோம், அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம்னு. யார் இந்த குடும்பத்தை உடைக்க வந்தாங்களா? யாரு ஜாடமாட பேசிட்டு போறா?
அம்மா சும்மா இருமா.
ஏய், அவ பேசுனதை பாத்தலாட்டி எப்படி பேசிட்டு போறா?
அம்மா, ஒரு காலத்துல நான் பேசிக்கிட்டே இருந்தேன், என்ன அமைதியா இருக்க சொல்லி சொன்னீங்க. இப்ப என்னடானா நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க.
நான் என்னட்டி தேவையில்லாம பேசினேன்? நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவதான் இடையில வந்து கருத்து சொல்றேன்னு ஏதோ சொல்லிக்கிட்டு போறா. எதுக்கு சொல்றா? யார பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கா? சரி சரி ஆமி விடு. நீ ஏதோ புரிஞ்சுக்கிட்டு பேசுன, அவ ஏதோ புரிஞ்சுட்டு அவ ஏதோ பேசுறா, விடு. இந்த பார் சுப்பு, எதுவும் சரியில்லை, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். நான் மனசுல வஞ்சகம் இல்லாம என் பிள்ளைய பார்க்க வந்தேன். எப்படி என் பிள்ளைய பார்க்க வரக்கூடாதோ? என்ன டீ பேசுற? இப்போ உன்னை யார் வரக்கூடாதுன்னு சொன்னா? உன் மருமக அப்படித்தானே பேசிட்டு போறா, நீங்க கேட்டுக்கிட்டு நிக்க. அவ உன் மகா வயசு தானே, விடு. இந்த பாரு சுப்புலட்சுமி, எனக்கு அவளுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. என் பிள்ளையும் உன் வீட்டுல கெட்டி கொடுத்துருக்கேன் பாத்துக்கோ. என் பிள்ளை மேல உனக்கு அக்கறை இருக்கோ இல்லையோ, எனக்கு நிறைய இருக்கு. உனக்கு வேணா ஒரு ரெண்டு மருமக்குமாரும் ஒன்னா இருக்கலாம், ஆனா எனக்கு அப்படி கிடையாது. என் மவளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா உரிமையும் சரியா கிடைக்கணும் பாத்துக்கோ. என் மகாதான் உன் வீட்டு மூத்த மருமக, அதை ஞாபகத்துல வச்சுக்க. என் மவளுக்கு மட்டும் ஏதாவது ஒரு வில்லங்க நடந்தது, துரோகம் நடந்ததுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ. இதே மாதிரி உன் மவளையும் ஒரு வீட்டுக்கு நீ கெட்டி கொடுத்துருக்க, அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உனக்கு துடிக்குமா இல்லையா? ஆமி, எதுக்கு இப்ப மல்லு கட்டிக்கிட்டு பேசுற? நீ இப்படி மல்லு கட்டி பேச வேண்டிய அவசியமே இல்லைங்கிற. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ எனக்கு அது பரவாயில்ல, இதுக்கப்புறம் சரியா இரு. என்னடி சரியா இருக்கணும்? என்ன தப்பா இருந்துட்ட? ஒரு குடும்பத்துல ரெண்டு பிள்ளைங்க இருக்குன்னா பொறுப்பை எந்த பிள்ளைகிட்ட கொடுக்கணும்? எது சொன்னாலும் இப்ப பேசுவ, நீ ஏன் சொல்லிரு, எந்த பிள்ளைகிட்ட கொடுக்கணும்? வீட்டுல மூத்த பிள்ளை யாரோ அந்த பிள்ளைகிட்ட கொடுக்கணும்.
சரி, ஆனா இந்த வீட்டுல யார்கிட்ட பொறுப்பை கொடுக்கீங்க? யார்கிட்ட கொடுக்குறோம்? உன் ரெண்டாவது புள்ள கிருஷ்ணா கிட்ட. சரி,
அம்மா சும்மா இருமா, அத்தையை கஷ்டப்படுத்தாத.
பரவாயில்லம்மா பூரணி, பேசட்டும், என் ஃப்ரெண்டு தானே, பேசட்டும். சொல்லுடி, நீ தான் சொல்லணும். மூத்த பிள்ளை ராம் இருக்க, ரெண்டாவது பிள்ளை கிருஷ்ணா கிட்ட எதுக்கு எல்லா பொறுப்பையும் ஒப்படைக்கீங்க? ஏண்டி, கல்யாணத்துக்கு முன்னாடியே உனக்கு கிருஷ்ணாவை தெரியுமா தெரியாதா? தெரியும். அதுக்கு என்ன? நீ ஏன் கிருஷ்ணாவை எத்தனை நாள் பாராட்டியிருக்க? ஆமா, அதுக்கு? இதோ பாரு, எங்க மாமா அவங்க அப்பாவோட நல்ல பிசினஸ் பண்ணாரு. எங்க மாமா விட இப்ப என் ரெண்டாவது பிள்ளை அழகா பிசினஸ் பண்றான். அப்ப ராம் மாப்பிள்ளைக்கு பொறுப்பு இல்லைங்கிறியா? பொறுப்பு மட்டும் இருந்தா போதாது ஆமி. கிருஷ்ணா எதை செஞ்சாலும் எப்ப செஞ்சாலும் நிதானமா தெளிவா செய்வான். ராம் முடிவுகளை அவசர அவசரமா எமோஷனலா எடுப்பான். ரெண்டு பேருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்ப என்ன சொல்ல வர? கிருஷ்ணா தான் நல்லவன், ராம் கெட்டவன் சொல்ல வரியா? ஐயோ ஆமி, உனக்கு புரிய மாட்டேங்குது. கெட்டவனோ நல்லவனோ திறமசாலியோ இல்லையோ ரெண்டு பேரும் என் பிள்ளைங்க தானே. நான் பாத்துக்கிறேன், இந்த பேச்சு இதோட விடு. அதை எப்படி விட முடியும்? என்னடி பண்ணணுங்கிற? கிருஷ்ணா ரெண்டாவது பிறந்தவன் தானே? ஆமா. மூத்த பிள்ளை யாரு? ராமு. அப்போ மூத்த பிள்ளைக்குன்னு என் மருமகனுக்குன்னு ஒரு கௌரவம் வேண்டாமா? இதோ பாரு அபி, நீ என் ஃப்ரெண்டுன்னு இவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்ப தெளிவா சொல்ற கேளு. எங்க வீட்டுல எல்லா முடிவுகளையும் எடுக்கிறது எங்க மாமனார் தான். அவர் தான் எல்லா முடிவையும் எடுப்பாரு. உனக்கு இதுக்கு மேலையும் நான் சொன்னது புரியல, ஏத்துக்க முடியலன்னா நேரா என் மாமனார்ட்ட போ. ஆனா ஒண்ணு, அவர் என்ன எப்ப பேசுவாருன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் ஏதாவது சொல்லிட்டாருன்னா என்கிட்ட வந்து அழுதுகிட்டு நிக்காத. அது சரி, இவ்வளவு நேரம் நான் பேசினதை வச்சு கோவமா இருக்குன்னு நினைச்சிட்டியாக்கும்? சும்மா எப்போ மாதிரிதான் பேசணும். என்ன நம்ம மருமகனுக்கு மொத மரியாதை எதுவும் கிடைக்க மாட்டேங்கன்னு ஒரு ஆதங்க தான். இது எதுக்கு உங்க மாமனார் வேற கொண்டு போய்கிட்டு? விடு, பேச்ச விடு. சரி, மத்தியானம் என்ன சாப்பாடு பண்ண? சிக்கன் பிரியாணி தான்.
ஆமாம்மா, ஆதிக்கு சிக்கன் பிரியாணினா ரொம்ப பிடிக்குமா, அதான் அத்தை.
சரி சரி, சமைச்சு கொடு சமைச்சு கொடு. பிள்ளை உண்டாயிருக்கால, நல்லா கவனிச்சுக்கோ. சரி, நான் போயிட்டு வரேனே. ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போவாமி. ஐயோ வேண்டாம் வேண்டாம், உன் மருமகளுக்கு தானே பண்ண, போய் அவளை எழுப்பி கொடு. பாவம் தூங்கி தூங்கி டயர்டா இருப்பா.
அம்மா.
சரி டி, இந்த வாரேன். இவ வேற அம்மா அம்மான்னு ஒன்னும் பேச விட மாட்டா. சென்னை விட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு வீட்டுக்கு போறேன்னு, நீ போய் மருமகளை எழுப்பி சாப்பாடு கொடு. வேலைக்கு போயிட்டு வந்தவா சாப்பாடுலாம் வைக்கல, அப்படியே படுத்துட்டா. ஆ சரி அம்மி, அப்ப நீ பூர்ணிட்டு பேசிட்டு போ, நான் போய் ஆதி எழுப்புறேன்.
என்னாச்சுமா?
கொஞ்ச நேரம் சும்மா இரு. பிரியாணி பண்ணாலாம் பிரியாணி, மருமகளுக்கு பிரியாணி ஃபேவரட்டா. ஊர்ல இல்லாத மருமக.
அம்மா ஒண்ணுதாம்மா கூப்பிடுறேன்.
சொல்லு, இங்க தானே இருக்கேன், எது காட்டுக்கதை கத்திக்கிட்டு இருக்க?
அம்மா உனக்கு வில்லி கேரக்டர் சுத்தமா செட் ஆகலம்மா.
யாரு என்ன பார்த்தா உனக்கு வில்லி மாதிரி இருக்கா?
சரிம்மா கோவப்படாத விடு, ஒரேடியா எல்லாம் மாறிடுமா, கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்தணும்.
ஏடி, இப்போவாது உனக்கு புரிஞ்சுதே. நான் கூட பயந்து போயிட்டேன். என்னடா நம்ம மக இப்படி சூது அது இல்லாம இருக்காளே, என்ன எப்படி பொழைக்க போறான்னு. அது என்ன செய்யணும் தெரியுமா?
மம்மி அவசரப்படாதீங்க மம்மி, நான் பாத்துக்கிறேன். உங்களை மாதிரி உடனுக்குடனே ஏதாவது அப்படி ஃபீலிங்ஸ்லாம் காட்டணும்னு வச்சுக்கோ, அது எங்க போய் முடியும்னே தெரியாது. நான் பாத்துக்கிறேம்மா, ஃப்ரீயா விடுங்க. உங்க பொண்ணு ஒன்றும் அப்பாவி கிடையாது.
அது எனக்கு தெரியும். ஆனா திடுதுப்புன்னு ரொம்ப நல்லவமா நடந்துக்கிட்டியா, அதான் ஒண்ணும் புரியாம.
நீங்க எதுக்குமா இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் தெரியாமலா பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எல்லாம் தெரிஞ்சு தானே பண்றாங்க.
இருந்தாலும் உன் புருஷனும் உழைக்காருலாடி, இந்த குடும்பத்துக்கு எவ்வளவு உழைக்காரு, மாடா தேய்தாரு. கிருஷ்ணா கூட நிறைய டைம் ராமு மாப்பிள்ளை கிட்ட அண்ணா இதை பண்ணிரு அதை பண்ணிருன்னு ஆர்டர் போட்டு தான் பாத்திருக்கேன். ஒரு நாள் கூட இல்லடா நீ செய்யின்னு உன் புருஷாயி தம்பியை சொல்லி நான் பார்த்ததே இல்லை பாத்துக்கோ. அதை ஒரு நாளா நன்றி சொல்லுதாவளா பத்தியா?
சரி விடுமா, ஃபர்ஸ்ட் அது அவங்களுக்கு புரியணும். அவங்களுக்கு புரிஞ்சாதானே இவங்களுக்கு புரியறதுக்கு.
அதுவும் சரிதான். Hello, excuse me.
ஏங்க நீங்க எப்போ வந்தீங்க?
நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு.
ஐயோடா, சும்மா சொல்லாதீங்க.
அட உண்மையை தான் சொல்றேன்.
அப்ப கூப்பிட்டுருக்க வேண்டியதானங்க?
நீ எதையோ யோசிச்சுட்டு இருந்த, நான் உன்னையே பாத்துக்கிட்டு இருந்தேன்.
அத சரி, பேசாம ஒரு ஆளா அரை மணி நேரம் பாத்துக்கிட்டே இருப்பீங்களா?
அரை மணி நேரம் இல்லடி, ஆயுசுக்கும் பாத்துக்கிட்டே இருப்பேன்.
ம், போதும் போதும், ஆல்ரெடி ஜலதோஷமா இருக்கு. நீங்க வைக்கிற ஐஸ்ல ஜன்னி வந்துடும்.
கவலைப்படாத, ஜுரம் வந்தாலும் இந்த மாமன் கை படிச்சுனா ஜுரம் ஓடி போயிடும்.
நீங்க வந்தா ஜுரம் எப்படி போகும்?
அதுவா, உன்கிட்ட வந்து உன் கையெடுத்து என்னோட ஒரு ஷோல்டர்ல வச்சு என்னோட இன்னொரு கைய அப்படியே.
போதும் போதும், ஹால்ல நிக்கிறோம், இது நம்ம பெட்ரூம் இல்ல.
ஏண்டி, அப்போ உனக்கு தெரியும் என்ன பண்ணா ஜுரம் போகும்னு தெரிஞ்சேதான் கேக்குற.
ஆமா எனக்கு தெரியும், நீங்க சொல்றப்ப கேக்குறப்ப இன்னும் கொஞ்சம்.
சரி சரி, நான் சாப்பிட்டுட்டேன், கிளம்புறேன் சரியா?
இல்லங்க இது போங்க, நீங்க வந்த உடனே என்ன கூப்பிட்டுருக்கணும்.
இல்லடி, இப்பதான் வந்தேன். நீ ஏதோ யோசிச்சுட்டு இருந்தியா, சரி சாப்பிட்டு வந்துடலான்னு சாப்பிட்டு இப்பதான் மேல வந்தேன்.
ஏங்க என்னை எழுப்பிருக்கலாம்ல?
நீ தூங்குறப்ப ரொம்ப கியூட்டா இருந்த பொண்டாட்டி.
ஆமா, அப்படியே கதை விடுங்க. ஏன் எழுப்பலன்னு கேட்டா கியூட்டா இருந்தா கியூட்டா இல்லன்னு.
எழுப்பலாம் தான் நினைச்சேன்டி. எழுப்பியிருந்தா நீ என்ன பண்ணுவ?
இறுக்கமா ஹக் பண்ணிட்டு உங்களை விட்டுருக்கவே மாட்டேன்.
அதனாலதான் எழுப்பல, என் பிள்ளைக்கு வலிக்கும்ல.
அதெல்லாம் வலிக்காது.
சொன்னா கேளுடி, கன்சீவா இருக்குன்னு கொஞ்சம் மட்டும் பயமா இருக்கா? பிள்ளை வயித்துல இருக்குது. இப்போ உனக்கு
இப்போ எனக்கு
கொஞ்ச நாளைக்கு வெஜ் ஆயிருடி. குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் நான்வெஜ்க்கு மாறிக்கலாம்.
இல்ல இல்ல எனக்கு நான்வெஜ் இல்லாமலாம் முடியவே முடியாது.
சரிடி, அதுவும் லைட்டா இருந்தா ஓகே, ஆனா உன்னோட ஸ்பீடுக்கு.
ஹலோ, நான் டாக்டர் தான் சரியா? எனக்கு தெரியும் எந்த ஸ்பீட் வரைக்கும் போகலான்னு.
ஆமா, இப்ப வந்து சொல்லு, நானும் டாக்டர் தான் நானும் டாக்டர் தான். பண்றப்ப டாக்டர் ஞாபகம் வர மாட்டேங்குது.
அது அப்போ மறந்துடுது.
அதனாலதான் சொல்றேன், தள்ளியே இரு.
நீங்க இப்படியே என்னை விலக்கி விலக்கி வைக்கிறதுனால தான் எனக்கு ரொம்ப ஆசை ஆசையா இருக்கு.
ஏதோ நான் உன்னை பட்டினி போட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
அதை வேற செய்வீங்களா?
போதும்டி, நீ எங்க சுத்தி எங்க வருவேன்னு எனக்கு தெரியும்.
சரிங்க, அக்கா கிட்ட பேசுறீங்களா?
நான் என்ன பேசணும்?
நீங்க அக்கா அம்மா வீட்டுக்கு போயிட்டா அவளை திரும்ப கூப்பிட வேணாமா?
இதோ பாருடி, உனக்கு பேசணும் உங்க அக்கா கிட்ட பேசு, நான் உன்னை தடுக்கல. ஆனா தேவையில்லாம என்கிட்ட அதை கொண்டு வராது.
ஏங்க ஆயிரம் இருந்தாலும் அவ என்னோட அக்கா, அவளை அப்படியே விட்டுற முடியுமா?
அவங்க பண்ணதுக்கு இந்த தண்டனை கூட அனுபவிக்கலனா எப்படி? இதோ பாரு, அவங்க நிலைமையில இப்ப நீ இருக்க வேண்டியது. கொஞ்சம் யோசிச்சு பாரு, இந்த நிலைமை நம்ம லைஃப்ல வந்திருந்தா நீ நானும் உயிரோட இருந்திருப்போமா?
எனக்கு புரியுதுங்க, அதான் நடக்கலல்ல.
நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், நீ சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிற. இதுக்கப்புறம் நான் சொல்றதை நீ கேட்க போறதும் இல்ல. பேசு, என்னவோ பண்ணு, ஆனா அவங்கள்ட்ட ரொம்ப எச்சரிக்கையா இரு. எனக்கு தெரிஞ்சு நமக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்க இங்க வராம இருக்கிறதே ரொம்ப நல்லது.